சிவனே சிற்பியா வந்து மணமகனோட முகத்தை சரி பண்றாரு. தக்ஷன் சதி கல்யாணத்துல வைக்க சிவன் சிலை செய்ய சிற்பி கிட்ட சொல்றாரு. அரக்கன் கிட்ட இருந்து சிவன் சதியை காப்பாத்துறாரு. மகன் சதி சக்தி தான் உணர்ந்து கல்யாணம் பண்ண நடுங்கி கல்யாணம் வேணான்னு சொல்றாரு. அதனால சுயம்வரத்துல சதிக்கு பிடித்த மணமகனை சதியே தேர்வு செய்யலாம்னு சொல்றாரு தக்ஷன். மணமாலை சிவன் கழுத்துல போய் விழுது. சபையில இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தக்ஷனை தவிர. சதியோட அம்மா சதியை சிவன் கிட்ட சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா தக்ஷனுக்கு இந்த திருமணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்றாரு. சிவன் மயானத்துல சுத்திட்டு திரியறவர்னும் தன் செல்ல மகளும் சிவனை மணந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி இந்த திருமணத்தை நிறுத்த சொல்றாரு தக்ஷன். அந்த ஆதி சக்தி கிட்ட தக்ஷன் தவம் பண்ணதால சதி பிறந்ததாகவும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லி சொல்றாங்க. அந்த சதி சிவனுக்கே உரியவங்கன்னு விஷ்ணு பகவான் சொல்றதுனால கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு தக்ஷன். ஆபத்து நேரத்துல தக்ஷனை அந்த விஷ்ணு பாதுகாக்க வரம் தரணும்னு விஷ்ணு பாதுகாக்கிறேன்னு உறுதி தராரு. இதுவே உலகத்தோட முதல் கலப்பு காதல் திருமணம் கதை.